இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு ஜென்ரலாக தான் பார்க்க போகிறோம். எக்ஸாமுக்கு இன்னும் வந்து கையில் இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னா உங்களுக்கு அறுபது நாட்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? அந்த கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படிங்கிறது ரொம்ப க்ரூசியலாக இருக்கும். ஓகேங்களா? இந்த அறுபது நாட்களை வச்சு தான் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ இதில் ஒரு ஸ்டடி பிளானோ இல்லை ஏதோ அதை பற்றிலாம் நம்ம பேச போகிறதில்ல. நம்மளோட மனநிலை எப்படி இருக்குது அதுதான் வந்து முக்கியம். ஸோ கரெக்டாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே வந்துட்டுருப்பீங்க. இருந்தாலும் வந்து ஏதோ ஒரு இடத்துல எல்லாத்தையும் கவர் பண்ணலையே, எல்லாத்தையும் முடிக்கலையே, இவ்வளோ இருக்கே போர்ஷன், நம்ம இந்த பார்ட் தான் வந்து படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு மைண்ட் தாட்டில் வந்து இருந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு தான். ஓகேங்களா? என்ன தாட் ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னா, நாட்கள் குறைஞ்சிக்கிட்டே வருது, நாட்கள் இன்னும் இவ்வளோ தான் இருக்குது கையில், ஆனால் முடிக்க வேண்டிய போர்ஷன் அப்படிங்கிறது நிறையா இருக்குது அப்படிங்கிறது மாதிரி ஒரு தாட் இருக்கும். அது வந்து உங்களோட தாட் மட்டும்தான். சின்னதாக வந்து ஒரு பேப்பரை எடுத்து கையில் வந்து ஒரு நம்மளோட சிலபஸை வச்சுக்கோங்க, ஒரு பேப்பரை வந்து எடுத்துக்கோங்க. என்னெல்லாம் டாப்பிக்லாம் நீங்கள் கவர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத சும்மா வந்து நோட் பண்ணுங்கள். ஏன்னா எதுவுமே நோட் பண்ணாத வரைக்கும் நம்ம மனசு வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, சிலபஸ் இன்னும் வந்து முடிக்கலை, இன்னும் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ நம்ம தொடவே இல்லை அப்படின்னு தான் மைண்டில் ஓடிட்டே இருக்குமே தவிர, அந்த சிலபஸை எடுத்து வச்சு ஒரு ஏ ஃபோர் ஷீட்டோ ஏதாவது ஒரு நோட்டோ கையில் எடுத்து வச்சு என்னென்ன டாப்பிக்லாம் வந்து நமக்கு நல்லா தெரியுது, தமிழ், ஜென்ரல் ஸ்டடீஸு, மேக்ஸு எல்லாத்தையும் சேர்த்து தான் இங்கே சொல்லிகிட்டு இருக்கேன். என்னென்ன டாப்பிக்லாம் வந்து நமக்கு நல்லா தெரியுது, என்னென்ன டாப்பிக்லாம் நம்ம கவர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது சின்னதாக ஒரு ஒரு மணி நேரம் கூட ஆகாது இது நீங்கள் நோட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ முடிச்சு இந்த வீடியோ ஃபுல்லாக லிசன் பண்ணுங்கள். லிசன் பண்ணிவிட்டு இதில் சொல்லியிருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்கள் மனசுக்கே வந்து தெரியும் நீங்கள் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கிட்ட சிலபஸ் வந்து கவர் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன கம்ப்ளீட் பண்ணோம் அப்படிங்கிறத கண்ணால் நம்ம நம்ம சிலபஸை வச்சு அந்த ஒரு பேப்பர்லேயோ ஒரு நோட்லேயோ என்னெல்லாம் கம்ப்ளீட் பண்ணோம் அப்படிங்கிறது சின்னதாக ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் தான் டைம் ஆக போகுது. அதை நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு கிளியர் விஷன் வந்து கிடைக்கும். அப்புறம் பேலன்ஸ் இருக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது இந்த அறுபது நாட்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம், புதுசாக படிக்கிறோம், புதுசாக இம்பார்ட்டன்ட் டாபிக் படிக்கிறோம், படிச்சுக்கிட்டே எக்ஸாம் வரைக்கும் போயிடக்கூடாது. அதுதான் மிகப்பெரிய தப்பு எல்லாருமே பண்ணுறது. ஓகேங்களா? ஒரு பாயிண்டில் வந்து நம்ம படிக்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிடணும். படிக்கிறத ஸ்டாப் பண்ணிடணும்னா படிக்கிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து ஜாலியாக இருக்கிறது கிடையாது. புதுசாக படிக்கிறத ஒரு பாயிண்டில் வந்து அப்படியே நிறுத்தணும். ஓகேங்களா? அதுக்கான பிளான் வந்து உங்கள் கையில் இருக்கணும். இப்போ அறுபது நாட்கள் இருக்குது அப்படின்னா இதை வந்து ரெண்டு முப்பதாக வந்து பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய ஒர்க் அப்படின்னா சிலபஸை வச்சு எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் உங்களோட ப்ரிப்ரேஷனில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, என்னெல்லாம் வந்து பார்த்துருக்கீங்க, அதாவது அது மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
ஜஸ்ட் ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னா ஸோ அதில் இந்த ஹெட்டிங்கை பார்த்தோன்னே இதில் என்னென்னலாம் கான்செப்ட் அவ்வளோதான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் போதும், ஏற்கனவே படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தமாகும். ஓகேங்களா? கண்டிப்பாக தமிழ் வந்து மேக்ஸிமம் தமிழையே திரும்பி திரும்ப படித்து தமிழ் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அது போக ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்ட்டு மேக்ஸில் எந்தளவுக்கு இருக்கீங்க அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸாக்டாக வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ், சிக்ஸ்டிலேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட வந்து ஓவராலாக வந்து சிலபஸை வந்து அப்படியே தொட்டு பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இப்போ இது உங்கள் கையில் இருக்குது. புதுசாக படிக்க வேண்டியது அப்படிங்கிற டாப்பிக்லாம் என்னென்ன அப்படிங்கிறது தனியாக நோட் பண்ணுங்கள். இப்போ எக்கனாமிக்ஸில் வந்து ஒரு சில டாபிக்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து இப்போ ஃபைவ் இயர் பிளானாக இருக்கட்டும், ஜிஎஸ்டியாக இருக்கட்டும். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வீடியோ கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ அந்த பா பார்ட்டாக இருக்கட்டும். இப்போ சயின்ஸில் எடுத்தோன்னா மனித நோய்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து எண்டோக்ரைன் சிஸ்டம். ஸோ இதில் இருந்தெல்லாம் வந்து கட்டாயமாக வரக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்துன்னு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குப்தர்களாக இருக்கட்டும், முகலாயர்களாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியிலேருந்து இதெல்லாம் வந்து கட்டாயமாக வரக்கூடிய பார்ட்டு, கட்டாயமாக அந்த டாப்பிக்லேருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி டாபிக் இருக்குது. ஓகேங்களா? அதில் என்னெல்லாம் நீங்கள் கவர் பண்ணணும், இனிமே இருக்கக்கூடிய அந்த முப்பது நாட்களுக்குள்ளே என்னெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது மாதிரி பிரித்து எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த முப்பது நாட்களுக்குள்ளே முடிக்கிற மாதிரியான டாபிக்ஸ் மட்டும்தான் பெண்டிங் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்கள் கையில் ஒரு கிளியர் வியூ கிடச்சிருச்சா, கையில் என்னெல்லாம் முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது இந்த ஒன் ஹவருக்குள்ளே நோட் பண்ணிட்டீங்க. அப்புறம் என்னெல்லாம் இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறது கையில் வந்து கிளியராக ஒரு வியூ கிடச்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த முப்பது நாட்கள் அப்படிங்கிறது அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இந்த முப்பது நாட்களோட அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். படிக்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த கடைசி முப்பது நாட்கள் அப்படிங்கிறது நீங்கள் இதில் என்னெல்லாம் படிச்சீங்களோ அதோட ரிவிஷன் பார்ட்டு தான் வந்து அங்கே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாக படிச்சுட்டே வந்துட்டுருப்பாங்க, கடைசி நிமிஷம் வரையும் படிச்சுட்டே போயிட்டுருப்பாங்க. எக்ஸாமில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியலன்னா அவங்கள்ட்ட கேட்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கடைசி நேரத்தில் ரிவிஷன் பண்ணல, இந்த கடைசி ஒரு மூணு மாதம் நான் படிக்கல, கடைசி ஒரு ஒரு மாதம் படிக்கல, கடைசி ஒரு ஒன்றரை மாதம் படிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்களோட ஆன்சர்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன படிச்சுட்ருக்கோம், அது எங்கே நம்ம ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும். எக்ஸாக்டாக அந்த நாட்களில் நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் ரிவிஷன் பண்ணணும். அந்த ரிவிஷன் அப்படிங்கிறது நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், உங்களோட கன்வீனியன்ட் தான். ஓகேங்களா? தமிழ், மேக்ஸு, ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போங்க. மேக்ஸ் வந்து மோரார்லெஸ் வந்து ஸ்கூல் புக்ஸு, அதுவும் நியூ புக்கில் இருக்கக்கூடிய அந்த சம்ஸே வந்து போதும். என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதே நம்ம வீடியோ வந்து கொடுத்துருந்தோம். ஸோ மேக்ஸில் என்னென்ன டாப்பிக்லாம் வந்து படிக்கணும் அப்படிங்கிறது வீடியோ கொடுத்துருந்தோம். அந்த டாபிக் மட்டுமே போதும். ப்ளஸ் ப்ராக்டிஸுக்கு ஒரு பதினஞ்சு கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? இந்த பதினஞ்சு கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அதாவது குரூப் ஃபோர் மட்டுமே எடுத்து பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி இல்லாமல் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் டிஎன்பிஎஸ்சியால் கண்டக்ட் பண்ண ஒரு ஏதாவது ஒரு பதினஞ்சு கொஷின் பேப்பர், இந்த பதினஞ்சு கொஷின் பேப்பருக்குள்ளே இருந்து தான் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாடிஃபை ஆகி வந்துகிட்டே இருக்கும். அதுவே ரிப்பீட்டடாக தான் வந்துட்டுருக்கும். ஒரு பதினஞ்சு கொஷின் பேப்பர் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டாலே, ப்ராக்டிஸ் பண்ணிட்டாலே மேக்ஸில் மேக்ஸிமம் மார்க் எடுத்துடலாம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பயமே தேவையில்லை. ப்ளஸ் ஸ்கூல் புக்ஸ், ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் பார்ட் ஓவர். அப்போ அந்த மேக்ஸ் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த அறுபது நாட்களும் எடுத்துகிட்டே போயிட்டுருக்கணும், ஓகேங்களா? ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அந்த முப்பது நாட்கள் அப்படிங்கிறது ரிவிஷன் பர்பஸ். அப்போ த்ரூ அவுட் உங்களுக்கு சிக்ஸ்டி டேஸுமே அந்த மேக்ஸ் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது டெய்லியும் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம், அதாவது டூ ஹவர்ஸ் அப்படிங்கிறது மேக்ஸுக்காக ஒதுக்கிடுங்க. ஏன்னா மேக்ஸ் அப்படிங்கிறது கட்டாயமாக இருபத்தஞ்சு கொஷின்ஸ் அப்படிங்கிறது இருக்குது, ஓகேங்களா? அதாவது வேறு ஏதாவது நீங்கள் சப்ஜெக்ட் படிக்கும் போது இதுலேருந்து ஒரு எட்டு கொஷின் வரும், இதுலேருந்து ஒரு ஒம்பது கொஷின் வரும், இதுலேருந்து ஒரு மூணு கொஷின் வரும் அப்படிங்கிறது மாதிரி கெஸ்ஸிங் இருக்கும். ஆனால் மேக்ஸ் அப்படிங்கிறது கிளியர் கட்டாக நமக்கு தெரியறது என்ன அப்படின்னா இருபத்தஞ்சு கொஸ்டின் அப்படிங்கிறது கிளியர் கட்டாக அதில் வந்தே தீருது. அதுக்கு நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் அப்படிங்கிறது ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து போதும், ஓகே, போதுமானது. அந்த டூ ஹவர்ஸ் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, மேக் மேக்ஸ் வந்து நல்லா தரவாக இருக்கீங்க, என்ன டாபிக் வந்து கொடுத்தாலும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிடுவீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா எல்லா டாப்பிக்கும் கலந்து மேக் மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கொஷின் பேப்பர் தான், இந்த பதினஞ்சு கொஷின் பேப்பர் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது கொஷின் பேப்பர் எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு கொஷின் பேப்பர்னால் ஒரு இருபத்தஞ்சு கொஷின் வரும். அந்த இருபத்தஞ்சு கொஷினும் எல்லா டாப்பிக்கும் சிலபஸில் இருக்கக்கூடிய சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கட்டும், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கட்டும், ப்ராஃபிட் அண்ட் லாஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி பர்சன்டேஜ் எல்லாமே கலந்த கொஷின்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு போகணும், ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது, மேக்ஸ் வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆனால் ஏதோ மேனேஜ் பண்ணிவிடுவேன், மேக்ஸ் வந்து மேனேஜ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு டாபிக், ரெண்டு நாளைக்கு ஒரு டாபிக். இப்போ டூ டேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, ஓகேங்களா? அடுத்த டூ டேஸ் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு, அடுத்த டூ டேஸ் வந்து பர்சன்டேஜ், அடுத்த டூ டேஸ் வந்து ஆவரேஜ், அடுத்த டூ டேஸ் வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ். இப்படி ரெண்டு ரெண்டு நாளாக வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக முடித்தா கூட ஸோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பத்து டாபிக் இருக்குன்னா பத்து டாபிக் அப்படிங்கிறது குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ இருபது நாட்கள், இந்த முப்பது நாட்களுக்குள்ளேயே வந்து நீங்கள் ஒவ்வொரு நாள் கேப் விட்டு படித்தா கூட மேக்ஸ் எனக்கு வராது, மேக்ஸ் ஆவரேஜ் நான், ஆனால் மேக்ஸ் மேனேஜ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டு நாளைக்கு ஒரு டாபிக் முடித்தா கூட இந்த மொதல் முப்பது நாட்குள்ளேயே முடிச்சிடலாம். அடுத்த முப்பது நாட்கள் நீங்கள் ரிவிஷனுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அதே போல் தான் ஜென்ரல் ஸ்டடீஸ். ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது தமிழ் கட்டாயம் டெய்லியும் வந்து படிச்சிருவீங்க, படித்ததே ரிப்பீட் பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க. அதில் பகுதி அ, தமிழை பொறுத்த வரைக்கும் பகுதி அ, ஆ, ஈன்னு மூணு பகுதி இருக்கும். இந்த பகுதி ஆவும் ஈயும் த்ரூ அவுட் the book வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. பகுதி ஆவை பொறுத்த வரைக்கும் எல்லாம் மொழித்திறன் பயிற்சி தான். அந்த டாப்பிக்லாம் ஒரே ஒரு தடவை பார்த்தா போதும். ஓகேங்களா? Thirty percentage of the questions வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சுலேருந்து ஒரு முப்பத்தி ஏழு கொஸ்டின் அப்படிங்கிறது பகுதி ஆலேருந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பகுதி ஆ அப்படிங்கிறது ஜஸ்ட்டு என்ன ஒருமை பன்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும், ஆன்சர் பண்ணிடலாம். ஒரு எழுத்து ஒரு மொழி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும், ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அதே போல் அகர வரிசை இது எல்லாமே நம்ம தனியாக வீடியோ வந்து கொடுத்துருக்கோம் பகுதி ஆவை பொறுத்த வரைக்கும். அந்த வீடியோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பகுதி ஆவே வந்து பார்த்தீங்கன்னா டூ டேஸ்க்கு ஒன்ஸ் அந்த வீடியோ கொடுத்து அந்த பகுதி ஆவே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அது ஜஸ்ட் என்னன்னு பார்த்தாலே உங்கள் கையில் முப்பத்தி ஏழு கொஷின்ஸ் வந்து இருக்கிறதா அர்த்தமாகும். தமிழ் பார்ட் வந்து ஓவர். பாக்கி இருக்கக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம், சிலபஸை வச்சு என்னெல்லாம் முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணுங்கள். இன்னும் படிக்க வேண்டிய பார்ட் அப்படிங்கிறது தனியாக நோட் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தனியாக தெரியும் உங்களுக்கு. என்னென்ன பாட்டு, இப்போ ஐஎன்எம்ல இந்த பாட்டெலாம் முடிக்கல, எக்கனாமிக்ஸில் இந்த பாட்டெலாம் முடிக்கல, ஜாகிரபியில் இந்த பாட்டெலாம் முடிக்கல அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாகவே தெரிய ஆரம்பிக்கும். அந்த தெளிவாக தெரிகிற நீங்கள் முடிக்காத கண்டென்ட்டை மட்டும் இந்த முப்பது நாட்களில் புதுசாக படிக்கிறதில் சேர்த்து முடிங்க. எல்லாத்தையும் ஓவராலாக அந்த கடைசி முப்பதுலேருந்து நாற்பது நாட்கள் எக்ஸாம் வரைக்குமே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? கடைசி அந்த முப்பது நாட்கள் அப்படிங்கிறது அதை எடுத்துகிட்டு போங்க. அப்போ உங்களுக்கு எங்கே இப்போ ஸ்டாப் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும். படிச்சுக்கிட்டே எக்ஸாம் வரைக்கும் போகிறது அப்படிங்கிறது சரி வராது. எங்கே ஸ்டாப் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் ஐடியா இருக்கும் உங்களுக்கு. நான் சிலபஸ் வந்து நான் சுத்தமாக முடிக்கல, நான் இது மட்டும் படிக்கல, இது மட்டும் தான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற அந்த மைண்ட் தாட் அப்படிங்கிறது போயிருக்கும். ஏன்னா நீங்கள் சிலபஸை கையில் வச்சு என்ன பண்ண போகிறீங்க, என்னெல்லாம் வந்து முடிச்சிருக்கீங்க, என்னெல்லாம் நமக்கு தெரியுது அப்படிங்கிறத நோட் பண்ண போகிறீங்க, என்னெல்லாம் முடிக்கலைங்கிறத நோட் பண்ண போகிறீங்க. அப்போ இவ்வளோ பெருசாக இருந்தால் இந்த பர்டனாக தெரிஞ்ச விஷயம் இவ்வளோ குட்டியாக வந்து சுருங்க போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இந்த வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக எல்லாமே முடிச்சிடலாம். ஓகேங்களா? என்ன நீங்கள் பிளானில் வச்சுருக்கீங்களோ எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுற டெஸ்ட் ப்ராக்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சக்ஸஸ்க்கு எடுத்துகிட்டு போவோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். So thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.